ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் 128, தாலந்து உவமை நிகழ்ச்சி பற்றி பார்க்கலாம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 25, இறை வார்த்தைகள் 14 முதல் 30 வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். ஒரு வேதபாரகன் இயேசுவை பார்த்து, நீர் சொல்வது உண்மைதான், ஆனால் அப்படி நாங்கள் எல்லாவற்றையும் துறந்து விட்டால் எதை வைத்து உமக்கு ஊழியம் செய்வோம்? வேத பிரமாணத்தில் சட்டங்கள் உள்ளன, பணத்தை போல் அவை இருக்கின்றன. கடவுளே அவைகளை தந்திருக்கிறார். அவைகளை பயன்படுத்தி ஒருவன் நித்திய வாழ்வை அடையலாமே. நீரோ அனைத்தையும் துறந்துவிடச் சொல்கிறீரே. அதிலே நீர் தந்தை, தாய், பணம், மதிப்பு எல்லாவற்றையும் குறிக்கிறீர். கடவுள் அவைகளையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். அவைகளை ஒரு புனித முறையில் பயன்படுத்தும்படி மோசே வழியாக கூறியிருக்கிறார். அப்படி கடவுளின் பார்வையில் நீதி உள்ளவர்களாக காணப்படும்படியாக சொல்லியிருக்கிறாரே. இப்படி நீர் சகலத்தையும் எங்களிடமிருந்து எடுத்துக்கொண்டால் எங்களுக்கு என்ன தருவீர் என்று கேட்டார். இயேசு அந்த வேதபாரகனை பார்த்து, உங்களுக்கு நான் உண்மையான அன்பை தருவேன். ராபி, என் போதனை பழைய ஏற்பாட்டில் இருந்து ஒரு இம்மியை கூட எடுத்து விடாது, அதை உத்தமமாக்குகிறது. அதை உங்களுக்கு தருகிறேன் என்றார். அந்த வேதபாரகன் இயேசுவை பார்த்து, அப்படி என்றால் நாம் எல்லாரும் ஒரே காரியங்களையே கொண்டிருப்பதால் ஒரே மாதிரிதான் சீடர்களாய் இருக்கிறோம், சரியா என்று கேட்டார். இயேசு அந்த வேதபாரகனை பார்த்து, நாம் எல்லாரும் மோசேயின் சட்டப்படி அவைகளை கொண்டிருக்கிறோம். ஆனால் என்னால் உத்தமமாக்கப்பட்ட சட்டப்படி எல்லாரும் அவைகளை கொண்டிருக்கவில்லை. அன்பின் சட்டப்படி அதிலே எல்லாரும் ஒரே அளவான பேறு பலன்களையும் அடைந்து விடுவதில்லை.
என் சீடருக்குள்ளேயும் கூட எல்லாரும் ஒரே அளவான பேறு பலனை அடைவதில்லை. சிலர் ஓரளவு பேறு பலனை அடையாதது மட்டுமல்ல, அவர்களின் ஒரே நாணயமாய் இருக்கிற தங்கள் ஆன்மாவையும் இழந்து விடுவார்கள் என்றார். அந்த வேதபாரகன் இயேசுவை பார்த்து, யாருக்கு அதிகம் கொடுக்கப்பட்டதோ அவர்களிடம் அதிகம் இருக்கும். உம்முடைய சீடர்கள், அதாவது அப்போஸ்தலர்கள், உம்முடைய அலுவலில் உம்மை பின் தொடருகிறார்கள். உம்முடைய வழிமுறைகளை அவர்கள் அறிந்துள்ளார்கள். அவர்கள் அதிகம் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். உம்முடைய உண்மையான சீடர்கள் கூடுதல் பெற்றிருக்கிறார்கள். பெயரளவில் சீடர்களாய் இருப்பவர்கள் குறைவாக பெற்றுள்ளார்கள். என்னை போல் நீர் சொல்வதை தற்செயலாய் மட்டும் கேட்கிறவர்கள் எதையும் பெற்றுக் கொள்வதில்லை. உம் அப்போஸ்தலர்கள் மோட்சத்திலே நிறைய அடைந்து கொள்வார்கள். உம் உண்மையான சீடர்கள் அதிகமாகவும் பெயரளவு சீடர்கள் குறைவாகவும் பெறுவார்கள். என் போன்றவர்கள் பெறுவது ஒன்றுமில்லை என்பதும் தெளிவாய் இருக்கிறது என்றார். இயேசு அந்த வேதபாரகனை பார்த்து, மனித நோக்கில் இது தெளிவுதான், ஆயினும் மனித நோக்கிலும் கூட அது தவறாகும். ஏனென்றால் தான் பெற்றுக்கொண்ட நன்மைகளை லாபகரமாக்குவது எல்லாராலும் முடியாது. இந்த உவமையை கேளுங்கள். நெடும் பயணம் புறப்படவிருந்தான் ஒரு மனிதன். அதன் நிமித்தம் அவன் நெடுநாள் வெளியிடத்தில் இருப்பான். ஆகவே அவன் தன் ஊழியர்கள் அனைவரையும் அழைத்து தன் சொத்துக்களை எல்லாம் அவர்களிடம் ஒப்படைத்தான். சில ஊழியர்களுக்கு ஆளுக்கு 5 வெள்ளி தாலந்துகளையும், சிலருக்கு 2 வெள்ளி தாலந்துகளையும், சிலரிடம் ஒரு தங்க தாலந்தையும் அவரவர் நிலைமைக்கும் திறமைக்கும் ஏற்றபடி கொடுத்து பயணம் புறப்பட்டு சென்றான். 5 வெள்ளி தாலந்துகளை பெற்றுக் கொண்டவன் கவனமாய் அவைகளை தொழிலில் ஈடுபடுத்தினான். அவை கொஞ்ச காலம் கழித்து மேலும் 5 தாலந்துகளை கொண்டு வந்தன.
2 வெள்ளி தாலந்துகளை பெற்றுக் கொண்டவன் அதே போல செய்து தான் பெற்றுக்கொண்டதை இரட்டிப்பாக்கினான். ஆனால் எல்லாரையும் விட அதிகமாக சுத்தமான ஒரு பொன் தாலந்தை பெற்றுக்கொண்ட ஊழியன் தான் வெற்றி பெறாமல் போகலாம் என்று பயந்து யாரும் திருடி விடுவார்களோ அல்லது வேறு ஏதும் நடந்து விடுமோ என்று எண்ணியும் அதற்கெல்லாம் மேலாக சோம்பேறித்தனம் கொண்டு பூமியில் ஒரு ஆழ குழி தோண்டி தன் எஜமானின் பணத்தை அதில் புதைத்து வைத்தான். அநேக மாதங்கள் சென்றபின் எஜமான் திரும்பி வந்தான். ஊழியர்களை கூப்பிட்டு தான் அவர்களிடம் ஒப்படைத்த பணத்தை தன்னிடம் திருப்பி கொடுக்கும்படி கேட்டான். 5 வெள்ளி தாலந்துகளை பெற்றவன் வந்து, என் ஆண்டவனே, என்னிடம் 5 நாணயங்களை ஒப்படைத்தீர். அதை எந்த லாபமும் இல்லாமல் வைத்திருப்பது சரியல்ல என்பதால் நான் என்னால் எவ்வளவு முடியுமோ அப்படி செய்து வேறு 5 சம்பாதித்தேன். இதற்கு மேல் என்னால் முடியவில்லை என்றான். அதற்கு எஜமான், மிக்க நன்று, நல்ல உண்மையுள்ள ஊழியனே, நீ மனம் வைத்து சிறு காரியங்களில் நேர்மையாய் இருந்தாய். உன்னை அதிகமான காரியங்களுக்கு அதிகாரியாக்குவேன். உன் எஜமானின் மகிழ்ச்சியில் சேர்ந்து கொள் என்று கூறினான். அடுத்து 2 தாலந்து பெற்றவன் வந்து, நான் உம்முடைய பணத்தை உம்முடைய லாபத்திற்காகவே பயன்படுத்தினேன். அதை நான் பயன்படுத்திய கணக்கு இதோ பாரும். 2 தாலந்துகள் இருந்தன, இப்போது 4 தாலந்துகள் உள்ளன என்றான். அவனுக்கும் எஜமான் முதல் ஊழியனுக்கு அளித்த பதிலையே சொன்னான். கடைசியாக எஜமானின் பெரிய நம்பிக்கைக்குரியவன் தங்க தாலந்தை பெற்றவன் வந்தான். அவன் அதை ஒரு பெட்டகத்திலிருந்து எடுத்து, நீர் என்னிடம்தான் மிக அதிகமான விலை உள்ளதை ஒப்படைத்தீர். ஏனென்றால் நான் புத்திசாலியும் பிரமாணிக்கமும் உள்ளவன் என்பது உமக்கு தெரியும். நீர் விட்டு கொடுக்காதவர் என்றும் உம் பணத்திற்கு நஷ்டம் வர விடமாட்டீர் என்றும் அதில் ஏதும் துரதிருஷ்டம் உமக்கு ஏற்பட்டால் உம் பக்கத்தில் இருப்பவர்களிடமிருந்து அதை சரி செய்து விடுவீர் என்றும் நான் அறிவேன். உண்மையை சொன்னால் நீர் விதைக்காத இடத்தில் அறுப்பீர், நீர் விதை தெளிக்காத இடத்தில் அறுவடை செய்வீர். உம் வங்கிக்காரர்களுக்கும் உம் காரியஸ்தனுக்கும் எக்காரணத்திற்கும் ஒரு பைசா கொடுக்கவும் மாட்டீர். உம் பணம் நீர் சொல்கிற அளவு இருக்க வேண்டும். அப்படி உம்முடைய பணத்தின் விலை குறைந்து விடுமோ என்று பயந்த நான் அதை எடுத்து மறைத்து வைத்தேன். நான் யாரையும் என்னையும் கூட நம்பவில்லை. இப்போது அதை தோண்டி எடுத்து உம்மிடமே திரும்பி கொண்டு வந்தேன். இதோ உம்முடைய தாலந்து என்றான். அப்போது எஜமான், ஓ நீதியில்லா சோம்பேறி ஊழியனே, உண்மையில் நீ என்னை நேசிக்கவில்லை. ஏனென்றால் நீ என்னை அறிந்து கொள்ளவில்லை. நீ என் நலனை நேசிக்கவில்லை. ஏனென்றால் நீ அதை விட்டுவிட்டாய். உன்மேல் நான் வைத்திருந்த நம்பிக்கைக்கு துரோகம் செய்து விட்டாய். நீ உன்னையே ஏமாற்றி குற்றம் சாட்டி தீர்ப்பிட்டுக் கொண்டாய். நான் விதைக்காத இடத்தில் அறுப்பவன் என்றும், நான் விதை தூவாத இடத்தில் அறுவடை செய்பவன் என்றும் நீ அறிந்திருந்தாய். அப்படி என்றால் நான் அறுத்து அறுவடை செய்யும்படி நீ ஏன் நிச்சயப்படுத்திக் கொள்ளவில்லை? இப்படித்தான் என் நம்பிக்கைக்கு உரியவன் ஆவதா? இப்படித்தான் நீ என்னை அறிந்தாயா? அந்த பணத்தை நீ ஏன் ஒரு வங்கிக்காரனிடம் கொடுத்து வைக்கவில்லை? அப்போது நான் வந்து அதை அதன் வட்டியோடு பெற்றுக் கொண்டிருப்பேனே. நீ அதை எப்படி செய்ய வேண்டும் என்று உனக்கு கவனமாய் கற்பித்தேனே. சல்லி சோம்பேறி ஊழியனே, நான் சொன்னதை நீ கருத்தில் எடுத்துக் கொள்ளவில்லையே. உன் தாலந்தும் மற்ற அனைத்தும் உன்னிடமிருந்து எடுத்துக் கொள்ளப்படும். அவை 10 தாலந்து உள்ளவனுக்கு கொடுக்கப்படும். ஆனால் அவனிடம் 10 உள்ளனவே, இவனிடமிருந்து இதுவும் பிடுங்கப்படுகிறது என்று மற்றவர்கள் மறுப்பு சொன்னார்கள். அது சரியானது. உள்ளவனுக்கும் உள்ளதை வைத்து உழைக்கிறவனுக்கும் கூடுதல் கொடுக்கப்படும். ஆனால் ஒன்றுமில்லாதிருக்கிறவன் தனக்கு எதையும் கொண்டிருக்க விரும்பாததினாலே அவனுக்கு கொடுக்கப்பட்டதும் பறிக்கப்படும். நான் அவன் மேல் வைத்த நம்பிக்கைக்கு துரோகம் செய்து நான் கொடுத்த கொடைகளை செயல்படாமல் செய்த பயனற்ற ஊழியனை என் சொத்திலிருந்து வெளியேற்றுங்கள். அவன் அங்கே அழுது புலம்பட்டும். இதுவே உவமை. ராபி, நீரே பார்ப்பது போல் நிறைய கொண்டிருந்தவன் கொஞ்சத்துடன் விடப்பட்டான். ஏனென்றால் அவன் கடவுளின் கொடையை வைத்திருக்க தகுதி பெற்றிருக்கவில்லை. பெயரளவில் சீடராயிருந்து உழைக்க தேவை இல்லாதவர்களும் தற்செயலாய் மட்டும் நான் போதிப்பதை கேட்கிறவர்களும் நீர் சொல்வது போல் தங்கள் ஆன்மாவை மட்டுமே பணமாக கொண்டிருக்கிறவர்களும் தங்க நாணயத்தையும் அதற்குரிய வட்டியையும் பெறுவதில் வெற்றியடைய மாட்டார்கள் என்று நீர் சொன்னீர். அது அப்படித்தான் நடக்க வேண்டும் என்றில்லை. மனிதர்களின் செயல்பாடுகள் அளவற்றவை ஆதலால் ஆண்டவரின் ஆச்சரியங்களும் அளவற்றவையாய் இருக்கின்றன. புறஜாதியார் நித்திய வாழ்வை அடைவதையும் சமாரியர்கள் மோட்சத்தை பெற்றுக் கொள்வதையும் நீங்கள் காண்பீர்கள். ஆனால் உண்மையான இஸ்ராயேலரிலும் என்னை பின் செல்கிறவர்களிலும் பலர் மோட்சத்தையும் நித்திய வாழ்வையும் இழப்பதை காண்பீர்கள். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் 128 தாலந்து உவமை நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.